உலக பொதுமறை திருக்குறள் Adhikaram 13 Adakkam Udaimai. திருக்குறள் 121. Adakkam அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். விளக்கம்: Adakkam, ஒழுக்கம் அமரர்களைப் போன்று உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். ஆனால் அடங்காமை ஆழ்ந்த இருளில் வீழ்த்திவிடும். எடுத்துக்காட்டு: ஒரு மாணவர் கோபப்படாமல் அமைதியாக இருக்கிறான் என்றால் அவன் மாண்பை எட்ட முடியும். ஆனால் கோபத்தால் செயல்படினால் அவன் புகழ் கெடும். திருக்குறள் 122. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூங் கில்லை உயிர்க்கு. விளக்கம்: அடக்கத்தை உயிரின் முக்கியமான செல்வமாகக் கருதி பாதுகாக்க வேண்டும். ஏனெனில் அதைவிட உயர்ந்த நன்மை எதுவும் இல்லை. எடுத்துக்காட்டு: ஒருவன் எவ்வளவு கல்வி படித்திருந்தாலும் Adakkam இல்லாவிட்டால் அது பயனற்றது. திருக்குறள் 123. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந் தாற்றின் அடங்கப் பெறின். விளக்கம்: அறிவோடு Adakkam இருந்தால் அது செறிவையும் சீர்மையையும் தரும். எடுத்துக்காட்டு: அரசன் மக்களுக்கு நியாயமாக ஆட்சி செய்ய வேண்டுமானால் அறிவோடு அடக்கமும் வேண்டும். திருக்குறள் 124. நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. விளக்கம்: தன் நிலையை மறவாமல் அடக்கமாக வாழும் நபரின் தோற்றம் மலையின் உயரத்தை விட உயர்ந்ததாக இருக்கும். எடுத்துக்காட்டு: ஒரு பெரிய தலைவர் பணிவோடு நடந்து கொண்டால் அவரது மகிழ்ச்சி எல்லையற்றதாகும். திருக்குறள் 125. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து.
விளக்கம்: பணிவு, Adakkam எல்லோருக்கும் நல்லது. ஆனால் அது செல்வர்களுக்கே மேலும் ஏற்றமானது. எடுத்துக்காட்டு: பணக்காரர் ஒருவன் பணிவுடன் நடந்தால் அவனை அனைவரும் மதிப்பர்.
திருக்குறள் 126. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. விளக்கம்: ஆமை போல் எப்போதும் ஐந்தும் உணர்வுகள் அடங்கியிருப்பதற்குத் திறனுடையவன் ஏழு பிறவிகளிலும் பாதுகாப்பாக வாழ்வான். எடுத்துக்காட்டு: ஒருவன் கண்ணால் தவறு பார்வையிடாமல், வாயால் தவறாக பேசாமல் அடக்கத்தோடு இருப்பது அவனை உயர்த்தும். திருக்குறள் 127. யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கார் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு.
விளக்கம்: எவர் காவலாளியாயிருந்தாலும் சொல்லிழுக்கைத் தவிர்த்து மொழியைக் காக்கவில்லையென்றால் அவர்கள் தவத்தில் சிக்கி அழிவர். எடுத்துக்காட்டு, ஒரு பெரிய விஞ்ஞானி தவறான வார்த்தை பேசினால் அவன் மதிப்பு கெடும். திருக்குறள் 128. ஒன்றானுந் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். விளக்கம்: ஒரு தீய சொல் பொருள் தரக்கூடியதாக இருந்தாலும் அது நல்லதாக மாறாது. எடுத்துக்காட்டு, தீய வழியில் பணம் சம்பாதிப்பது நல்லது போல தோன்றினாலும் அது நல்வழி அன்று. திருக்குறள் 129. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. விளக்கம்: தீயால் ஏற்பட்ட புண் குணமாகலாம், ஆனால் நாவால் வாக்கால் ஏற்பட்ட வலி தீராது. எடுத்துக்காட்டு, ஒரு தோழன் கொடூரமான வார்த்தை சொன்னால் அது மனத்தில் அடையாத புண் போல் இருக்கும். திருக்குறள் 130. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து.
விளக்கம்: சொல்லையும் செயலையும் கட்டுப்படுத்தி கற்றதை அடக்கத்தோடு நடத்தவனே அறத்தை உணரும் திறனுடையவன். எடுத்துக்காட்டு, ஒருவன் நிறைய படித்திருந்தாலும் அடக்கம் இல்லையெனில் அவனுக்கு அறம் புரியாது.
Please subscribe, like, and comments.